கைக்கு என்ன? இங்க பாருங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கிறது பாருங்க. அச்சா அழகு. அப்பாட்டி அம்மா, அப்பாட்டி அம்மா, வா. ரசா, தங்கம், பார்த்து பார்த்து. ஐயோ, பார்த்து. ஆ, பரவாயில்லைங்க. அது செல்லக்குட்டி, தங்கக்குட்டி. பாத்தீங்களா, இதுதான் வாங்கி வச்சு விளையாடுவான்னு எடுத்து கரெக்டாக அதை எடுக்கிறாரு பாருங்க. தங்கப்பட்டு. அது சந்தனம். இது என்னது வித்தியாசமா இருக்குது இது?
என்னதுங்க?
சுடிதார் அது?
ஆமாங்க.
நைட்டி மாதிரி இருக்குது.
சுடிதார் சாமி. த்ரீ பீஸ் செட் எடுப்போம்ல, அந்த மாதிரி இது.
நல்லா இருக்குதா சாமி இது? <laughs> நல்லா இருக்கா? இது விளையாடுவான்னு சும்மா வாங்கினேன்.
சரி, சரி.
குன்னத்தூர்லயே வாங்கினது. பாரு, பந்தனையும் பார்த்து எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
ஏய், பிச்சு தர சொல்றா.
நோ, அது சாப்பிடுறது இல்ல.
சாப்பிடுறது இல்ல, விளையாடுறது இது. விளையாடுறது சாமி. பிக்க கூடாது அது. பிக்க கூடாது சாமி. இப்போ பரவாயில்ல சாமி, உடம்பு நல்லா இருக்கா சாமி? ஆ? தங்க நல்லா இருக்குதா சாமி? இந்த உடம்பு நல்லா இருக்குதாம்மா? சரி. பிச்சாம்மா? பிக்க முடியாது, அது பிக்க கூடாது. சரி, கிளம்பியாச்சுங்க. கூட்டிட்டு வர வந்தாச்சு, கிளம்பியாச்சு.
ஐயோ, அப்பளே இருந்து சாப்பிட்டு சீக்கிரம் அப்பா வராருன்னு. உட்காரவே விட மாட்டேங்கிற, அப்பாட்ட கூட்டிட்டு போ, அப்பாட்ட கூட்டிட்டு போன்னு.
அச்சா.
புடிச்சு ஒரே இழுவாச்சே.
அப்பாட்ட, அப்பாட்ட. ஏன் செல்?
அப்படியா சாமி, அப்படி சொன்னீங்க சாமி. அப்பாட்ட, அப்பாட்டன்ட்டு அங்கங்க போறேன்.
செல் எடுக்கலையா?
தனியா உட்காந்து விளையாடிட்டாரு பாருங்க இப்போ.
ஆமா.
நீ கார்ல போறனா தனியா கூட்டிட்டு போய்க்கலாம். உட்காந்து கம்முன்னு.
உட்கார வச்சு பெல்ட் போட்டு விட்டீங்கன்னா.
ஆ, படுத்து உருள்றது.
இங்க போர் அடிச்சா அங்க, அங்க போர் அடிச்சா இங்க வரோம்.
இங்க பாருங்க.
இப்போ ஒரு 4 நாள் ஆச்சு.
இது எப்படி, எப்படி?
போர் அடிச்சிச்சு, அப்பாவை பார்த்து நாள் ஆகி போச்சு.
ஆமா.
அதனால வந்தாச்சு.
வந்தாச்சு.
பாய், ஆதி பாய்
பாய் சொல்லு சாமி, பாய்.
நாங்க பாய் சொல்லிடு அம்மாச்சிக்கு.
பாரு. பாத்தியா?
கார் ஓட்டுறாரு இவரு.
பாய்.
பாய் சொல்லிரு.
ஆதி.
மயிலு, பாய் சொல்லிடு அம்மாச்சிக்கு.
கண்டுக்கவே மாட்டான்.
திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
இப்படிதான் நம்ம வந்து ஒவ்வொரு காலுக்கு நிக்கும் போது பண்ணுவான். இன்னைக்கு அவன் பண்ணிட்டு இருக்கான். இப்ப அம்மா பார்த்துட்டு பண்றான் பாருங்க.
அம்மாச்சி டூ, உங்க கூட டூ, பேச மாட்டேன். அம்மா. பாய் சொல்லு.
<laughs> டூ, அட பாவி.
பாய் சொல்லு சாமி, பாய் சொல்லிடு.
பாய்.
போயிட்டு வரேங்க அம்மாச்சி.
ஆ, சரி, போயிட்டு வா.
உம்மா கொடுத்துரு, உம்மா. உம்மா கொடுத்துரு, உம்மா.
சரி, ஒழுங்கா சாப்பிடு போயிட்டு, அழுவ கூடாது சாப்பிடும் போது, சரியா?
சரிங்க. அப்படி அழுவானாமா? அழுவானாமா. சரி,
சரி, கிளம்பியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வடச்சட்டி இந்த வாங்கி, எனக்கு இந்த மாதிரி வடச்சட்டி ரொம்ப பிடிக்கும். சின்னதா இருக்கு பாருங்க.
ஆமாங்க, நம்ம வடசட்டியெல்லாம்.
ஏ, நல்லா ஹெவியா இருக்குது காயத்ரி.
ஆமா, பரவாயில்லைங்களா? 100 ரூபா.
100 ரூபாய்க்கு தூக்கிட்டியாமா?
140 ரூபா, 130 ரூபாங்க.
ஆ,
எல்லாமே 100 100 ரூபான்னு போட்டு வாங்கியிருக்கிறேன்.
பரவாயில்ல, 140 ரூபா போட்டிருக்கு. நான் 100 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். நல்லா ஹெவியா இருக்குது.
ஹெவியா இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி இன்னும் ரெண்டு வடச்சட்டி வாங்கிக்கலாம்.
கொண்டு வந்தா வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேங்க. கொண்டு வரேன் அப்படின்னு இருக்கிறாங்க.
சரி.
நம்ம கிட்ட அப்புறம் தக்காளி கடை இருக்கலாம் பசங்க, இந்த சட்டியே அதுல பருப்பு கடை இருக்கு குட்டி குட்டியா, அதுக்காக இது வாங்கினேங்க.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ
சில்வர் பாத்திரத்துலயே அது ஒரே போசிலேயே வந்து பருப்பு கடையிறது, தக்காளி கடையிறது எல்லாமே அதுலயே பண்ணிட்டு இருக்கோமா, அதனால இந்த ரெண்டு வாங்கினேன்.
ஆ ஆ ம், Super super. வந்ததுலேருந்து ஒரே அட்டகாசம் பாருங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேங்கிறேன். டூ வீலர் எடுக்க சொல்லிட்டு டூ வீலர் வரைக்கும் சுத்தி சுத்திட்டு
வந்தோடனே அப்பா பைக்கு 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 இங்க ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தா முதல்ல கம்முன்னு இருப்பாங்க.
ஆ
இங்க இதுலயே 3 ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து வண்டி ஏத்துறாரு. அப்பா அழுகுறாரு.
அழுதுட்டு அப்புறம் மறுபடியும் போய் அங்கெல்லாம் போய் சுத்திட்டு வர்ற மறுபடியும் வந்து வேண்டாம்ப்பா வேண்டாம் வீட்டுக்கு போகக்கூடாதுப்பாங்க. மறுபடியும் அப்புறம் நேராக போயிட்டு இப்போ சுற்றி வந்து நான் வேண்டிட்டு இருக்கிறேன்.
இவருக்கு எதையும் ரவுண்ட் இருக்கணும்.
பாருங்க, மருந்து கேட்டவங்களுக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கிறேன் நான். டாக்டர் கூப்பிட்டு கேட்டேன் இன்னைக்கு.
டாக்டருக்கு இன்னைக்கு கூப்பிடலைங்க, நேற்று கேட்டதான். இன்னைக்கு அவரே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க.
நேற்று எனக்கு அப்புறே கூப்பிட்றேன், நான் வந்தோடனே கூப்பிட்றேன். இன்னும் வரலையாம்மா.
அதனாலதான் நான் கூப்பிடல. கூப்பிடுறப்ப முந்தா நாள் கூப்பிட்டப்ப அவரே கூப்பிடுறேன்னு சொன்னாருங்களா, நேற்று அதே சொன்னாருங்களா, அதனால நான் வந்து திருப்பி கூப்பிடல.
ம் வந்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஆமா
வந்தோடனே முதல் வேலை எங்களுக்கு தான் கூப்பிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு.
ஆமா, வந்தோடனே கண்டிப்பா கூப்பிடுறேன்ப்பா அப்படின்ட்டு இருக்கிறாரு.
இன்னும் யாருக்கும் கொடுக்கல, வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்றேன், நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிருங்கன்னு சொல்லிக்கிறாரு.
ம் ம் ஆமா சாமி, போய் சமைக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் வந்துடும். சரி, போய் சமைங்க. சாமி முழிச்சிட்டு வேண்டிட்டு இருக்கிறாரு. சாமி முழிச்சிட்டிங்களா சாமி? தங்கப்பட்டு செல்ல எடுக்கிறான்னு திரும்ப மாட்டேங்கிறார். கடவுளே. சாமி சமைச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா சாமி.
என்னாச்சு?
இல்லை, இதே வேற பாத்திரத்துக்கு மாத்தலாம்.
புது வடச்சட்டியில் இது மாற்றியாச்சு.
ஆமாங்க, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கலக்கிறதுக்கு ஒரு காய்னாலும் இது இதை விட இந்த அளவான தொடச்சிட்டு இதுவே அளவுங்க.
ம், கரெக்டாக இருக்கு. இதுதான் கரெக்ட், இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வடச்சட்டி, இதில் புதினா சட்னி.
இது வந்து புதினா சட்னிங்க.
சரி வாங்க, கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
பாருங்க,
என்ன சாமி தங்கப்பட்டு அச்சா அழகு பாருங்க. சாமி சரணம் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரணம்
என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க சரணம்.
என்னென்ன கலந்துருக்கிறீங்கப்பா?
இது சில்லி பவுடர் தான் சாமி.
சில்லி பவுடரா?
ஆமாங்க,
ஆ, சில்லி பவுடர்லாம் சாப்பிடலாமா?
சாப்பிடலாங்க சாமி. அதுல என்ன சாமி கலக்க போறாங்க?
வாழைக்காயில என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஆமா, எப்பவுமே சாப்பிட்டது பொரியலே தானே, வித்தியாசமா இது ஒண்ணு செஞ்சு கொடுக்கலாமேன்னு செஞ்சுட்டு இருக்கேங்க.
ஆ பரவாயில்ல, ஏதோ வித்தியாசமாக செய்கிறாங்களாமா. பாருங்க, நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு
நல்லா இருந்தா சொல்லுவாரு
நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன் நான். தம்பி தூங்கிட்டார் அப்படியே மறுபடியும்.
ஆமாங்க.
சாப்பிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவினாசி போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவினாசியில் இந்த முடக்கத்தான் கிழங்கு, அதென்ன முடக்கத்தான், முடக்கத்தான்னா என்னமோ சொன்னாங்க.
முடவாத்தானா முடக்கத்தானா? என்னமோ சொன்னாங்க, நமக்கு தெரியல.
அது வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து லதாக்கா காரமடையிலேருந்து ஒருத்தங்க வந்து அனுப்பிச்சாங்க. நிறைய வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. நான் நேற்று எல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்க்கல. இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணியே சொன்னாங்க. அந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000 விதமான வியாதிகளை வந்து குணப்படுத்துதுங்களாமா.
வாவ்.
அது வந்து ஆட்டுக்கால் சூப் மாதிரி வச்சு குடித்தா போதுமாமா, அவ்வளோ நல்லதுங்களாமா. நான் போன டைம் வந்து நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் பழமுதிர் சேலையில் போயிட்டு இந்த கிழங்கு வாங்கலான்னு, அது என்ன கிழங்கு, இந்த பூ வாங்கலான்னு போனேன். ப்ரக்கோலி பூ வாங்கலான்ட்டு போனேன். போனப்போ அந்த கிழங்கு பார்த்தேன், அது என்னமோ வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டால் அவங்க வந்து இந்த கால் வலி கை வலிக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சளிக்கு, உடம்புல இதயத்தில் பிளாக் இருந்தால் கூட எடுத்துருமாமா.
ம்.
அப்புறம் வந்து ஜாயிண்ட் பெயின், நிறைய ஒரு 4000 வியாதிகளுக்கு குணமாகுதாம் அது.
பாருங்க.
அதனால் இப்போ சாப்பிட்டு தம்பி எந்திரிச்சோடனே நேராக அவினாசி போய் அந்த கிழங்கு வாங்கிட்டு வர கிளம்புறோம், போகிறோம்.
ம், கண்டிப்பா.
போயிட்டு வந்துட்டு அது வந்து நிறைய அது விலை கிலோவே 400 ரூவா 500 ரூவா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. போய் பார்ப்போம்.
சரி சரி, பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம்.
ஆமாம், இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் பொரியல், அப்புறம் வந்து புதினா சட்னி, உப்பு பருப்பா, உப்பு பருப்பும் செஞ்சாச்சா?
பீர்க்கங்காய் பொரியல், அப்புறம் புதினா சட்னி, உப்பு பருப்பு, பருப்பு ரசம். ஆமாம், செஞ்சுட்டேங்க.
எங்கள் அப்பா எதுக்குங்க இத்தனை விதமாக செஞ்சுருக்கிறீங்க? உப்பு பருப்பு வேறு.
ஆமாம், விதவிதமா சாப்பிடுங்க சாமி.
அடங்க அப்பா, அதில் இந்த இது வேற, அதனால அது வேற.
வாழைக்காய்.
சட்னி பொரியல் ரசம் இருக்குது போது, எதுக்கு இவ்வளோ விஷயம் செஞ்சாலும் நம்ம மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்குங்க.
மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் இருக்காதுங்க. சாமி வந்து திருப்தியா சாப்பிடணுங்க. ஐயப்ப சாமி வந்துங்க அன்னதான பிரபுங்களாமா. அவர் கோயில்லயே வந்து விதவிதமான சாப்பாடு தான் போடுவாங்களாமாங்க. அதனால ஐயப்ப சாமிக்கு படைக்கிறது வந்து நம்ம விதவிதமா நம்மளால முடிஞ்சதை செஞ்சு சமைக்கிறணுங்களாமா.
எனக்கு ஒரு சட்னி ஒரு பொரியல் ரசமே எனக்கு விதவிதமாக தான் இருக்குது, அதுவே போதும். சரி சாப்பிடுவோம்.